கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம். மொத்தம் 55 போட்டிகள் நிறைவடைந்துள்ளன. அந்த போட்டி முடிவில் RCB முதலிடத்துலையும், PBKS இரண்டாம் இடத்துலையும், மும்பை இந்தியன்ஸ் மூன்றாம் இடத்துலையும், GT நான்காம் இடத்துலையும் இருக்கிறது. இவங்க மேலே இருக்க டாப் அணிகள் அனைவருக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 மேட்ச் இருக்கிறதுனால வெற்றின்றது ஏகதேசம் அவங்களுக்கு பக்கத்தில் வந்துருச்சு, பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இருந்தாலும் அந்த நான்காம் இடம் அந்த இடத்துக்கு பல போட்டிகள் இருக்கும். அதில் GT, DC, KKR, LSG கூட ஒரு எட்ஜ் ஆஃப் the வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இன்றைய போட்டியை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸுக்கும் குஜராத் டைட்டன்ஸுக்கும் இடையிலான போட்டி இன்றைக்கி நடக்க இருக்கிறது. யார் மேலே உறுதியாக வரப்போகிறோங்கிறத அடித்து காட்டக்கூடிய நாளாக இருக்கும் இது. ரெண்டு பேரும் தலா 14 பாயிண்டில் இருக்காங்க. டோர்னமெண்ட்டை விட்டு வெளியேறிய அணிகள் அப்படின்னு பார்க்கும்போது SRH, RR, CSK already வெளியேறிடுச்சு. ஸோ அப்போ இப்போ இருக்கிற பொசிஷனில் இந்த நாலாவது இடத்துக்கு தான் கடும் போட்டி இருக்கும்னு சொல்லப்படுது. நேற்றைய போட்டியில் நாம் கணித்த விஷயங்கள் எதெல்லாம் நடந்திருக்கு, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சிறந்த வீரர்களாக யாரெல்லாம் செயல்படுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். Travis Head, Ishan Kishan, Heinrich Klaasen, Mohammed Shami, Pat Cummins, Kamindu Mendis இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்கன்னு சொன்னோம். ஆனால் மழை குறுக்கிட்டதன் காரணமாக முதல் பாதி ஆட்டம் மட்டும்தான் முடிஞ்சது. அப்போ பவுலிங் மட்டும்தான் போட்டாங்க. அதில் முகமது ஷமி, கமிந்து மெண்டிஸ் இல்லை, பேட் கமின்ஸ் மட்டும்தான் இருந்தார். நாம் கணித்த பேட் கமின்ஸு 4 ஓவர் சிறப்பாக பந்து வீசி 19 ரன்கள் மட்டும் கொடுத்து 3 விக்கெட் எடுத்து delhi யை ஒரு ஆட்டம் காண வைத்தாருன்னு சொல்லலாம். ஸோ இவர் ஒருத்தர் தான் முதல்ல ஆரம்பத்திலே ஸ்ட்ரைக் பண்ணார். ஃபஸ்ட்டு பால்லே, வெரி ஃபஸ்ட் பால்லே ஸ்ட்ரைக் பண்ணது பலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து delhi கேபிட்டல்ஸில் நாம் சிறந்த வீரர்கள் யாரெல்லாம் வருவாங்கன்னு சொன்னது ஃபேப் டூப்ளசிஸ், கருண் நாயர், KL ராகுல் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா அவங்க பவுலிங் போடலை. அப்போ பேட்ஸ்மேன் இந்த 3 பேரில் 3 பேர்த்தையும் அவுட் ஆக்குனது பேட் கம்மின்ஸ். ஏன்னா சிறந்த வீரர்கிட்ட அவுட் ஆகிருக்காங்கங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களில் கருண் நாயர் ஃபஸ்ட்டு பால்லே டக் அவுட் ஆனார். டூப்ளசிஸ் 3 ரன்கள் தான் அடித்தார். அபிஷேக் பொரலும் வந்து சிங்கிள் டிஜிட்டே வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அப்போ நாம் கணித்த பேட்ஸ்மேன்களை நாம் கணித்த பவுலர் சிறப்பாக செயல்பட்டு அவர் வெளியேற்றினாருங்கிறது தான் ஒரு ஆறுதலான விஷயமாக இருக்கிறது. முழு போட்டி நடந்திருந்தால் delhi க்கு அது ஒரு பெரிய பின்னடைவாக இருந்திருக்கும். இருந்த போதிலும் மழை வந்து வருண பகவான் அவங்க காட்டில் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வழங்கிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். ஆளுக்கு ஒரு புள்ளி பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது நேற்றைய மேட்சில். ஓகே, இன்றைய போட்டி என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். 56வது போட்டி மும்பை இந்தியன்ஸுக்கும் GTக்கும் இடையில் நடக்கக்கூடிய போட்டி.
மும்பையுடைய சொந்த மைதானத்தில் நடக்கிறதுனால மும்பை இந்தியன்ஸுக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் GT பேட்டிங்கில் டாப் 3 சூப்பராக இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நீயா நானா செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு ஜிடியும் மும்பை இந்தியன்ஸும் இதற்கு முன்பாக 6 முறை மோதியிருக்காங்க. அதில் GT ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கு, 4 முறை வெற்றி பெற்றிருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் 2 முறை தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு சாம்பியன் சைடாக இருந்துமே 2 தடவை தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால் இந்த போட்டியில் பழுதீர்க்க பார்ப்பாங்க. மும்பை இந்தியன்ஸு ஜிடிக்கு எதிராக 218 ரன்களும், GT Mumbai இந்தியன்ஸ்க்கு எதிராக 233 ரன்களும் அடித்தது தான் அதிகபட்ச ஸ்கோர். குறைந்தபட்ச ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் 152க்குள்ளே சுருள்றாங்க, GT 172க்குள்ளே சுருண்டாலும் கூட ஜிடிக்கு தான் இந்த செக்மெண்ட். அணி பெயர் நியூமராலஜி. டீம் நேம் நியூமராலஜியை பொறுத்தளவுக்கு குஜராத் டீமுடைய நியூமராலஜி அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் என்ன வருது. பிரமிடியன் 8ஆக வர்றதுனால பேடு, அவங்களுக்கு சிறப்பாக சாதகமாக இல்லை டீம் பேரில். அதே போல் மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு நியூமராலஜி எண் 2ஆகவும் பிரமிடியன் 1ஆகவும் வர்றது அந்த அணிக்கு ரொம்ப சூப்பர் வெரி குட்டான அமைப்பு. அப்போ இன்றைய போட்டியை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு கூடுதல் லீடு கிடைக்கிறது. கேப்டன்களுடைய நேமை பொறுத்தளவுக்கு ஹர்திக் பாண்டியாவுடைய நியூமராலஜி எண் 8ஆகவும் அவருடைய பிரமிடியன் 4ஆகவும் வர்றது பேடான ஒரு அமைப்பு. அது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. அதனால் ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி கொஞ்சம் சொதப்பும். அதே போல் சுப்மன் கில்லுடைய கேப்டன்சி பொறுத்தளவுக்கு அவருடைய நியூமராலஜி 9 2ஆக வர்றதுனால சூப்பராக இருக்கிறதுனால இந்த segment winner Shubman Gill. Today lucky யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே 70 மேட்சுக்கு கணிச்சு வச்ச அடிப்படையில் 56வது மேட்சுக்கு லக்கி வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு. ஸோ இந்த செக்மெண்ட்டு மும்பை இந்தியன்ஸ். அடுத்து பிரசன்ன ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸுடைய அதிபதி மால் பார்த்தீங்கன்னா நம்ம 11ஆம் இடத்துல தேடி போய் உட்கார்றாரு வெற்றி ஸ்தானத்தில். அது மும்பை இந்தியன்ஸுக்கு பலம். அதே போல் ஜிடியுடைய தலைமையில மதி உட்கார்ந்துருக்கிறது கொஞ்சம் குழப்பம். அதே போல் நீச்ச மந்தன் வர்றதுனால குழப்பம் தடை. அந்த மந்தனும் லாபாதிபதியாக இருந்து நீச்சமாகிறதுனால வெற்றி வாய்ப்பை இழக்கிறதுக்கு தான் ஜிடிக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடத்துல பாம்பு இருக்கிறதும் ஜிடிக்கு சிறப்பில்லை. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் தலை மேலே பொண்ணு உட்கார்ந்துருக்கிறது ரொம்ப சிறப்பு. சேய் நோக்கி வர்றதுனால அதிரடியாக விளையாடக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மும்பை இந்தியன்ஸுக்கு இருக்குது. அப்போ வெற்றியை நோக்கி போவதற்கு மும்பை இந்தியன்ஸுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இந்த ஜாமக்கோல் உணர்த்துதுன்னு சொல்லலாம்.
அடுத்து நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸுடைய அதிபதி சேய் வந்து நீச்சம் பெறுவது சிறப்பில்லைனாலும் கூட பஞ்சமாதிபதி லக்னத்தில் உச்சமாக இருக்குது, பேரு புகழ் கௌரவத்தை கொடுக்குது. அதனால தான் சூரியன் எப்போ உச்சமானாரோ அப்போ இருந்து மும்பை இந்தியன்ஸ் தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற்று வர்றாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஜிடியுடைய அதிபதி சனி மூன்றாம் இடத்துல நீச்ச கிரகத்தோடையும் ராகுவுடையும் சம்மந்தப்பட்டு இருக்கிறது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. ஸோ ஜிடியுடைய லாபஸ்தானத்தில் மாந்தி இருப்பதும் ஜிடிக்கு சாதகம் அல்ல. அப்போ இந்த செக்மெண்ட்டோட வின்னர் மும்பை இந்தியன்ஸ். ஸோ அவர் ப்ரிடிக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு மொத்தம் 6 செக்மெண்ட் பார்க்குறோம். மீ அண்ட் you GT ஜெயிக்குது, டீம் நேமில் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்குது, கேப்டன் நேமில் ஜிடி ஜெயிக்குது, டுடே லக்கியில் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்குது, ஜாமக்கோல் நஷ்ட ஜாதகத்துலேயும் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்குது. அப்போ 6க்கு 4ன்ற அடிப்படையில் மும்பை இந்தியன்ஸ் சிறப்பான வெற்றியை பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மைதான பலமும் முக்கிய காரணம். ஒரு சாம்பியன் அணிங்கிறதுனால எந்த நேரத்தில் மேலே வரணுங்கிறது அந்த அணிக்கு தெரியும். பல கேப்டன்ஸில் உள்ளடக்கிய அணியாக இருக்கிறதுனாலையும் அந்த அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டுங்கிறத சொல்லிக்கொள்கிறேன். சிறந்த வீரர்கள் யாரெல்லாம் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த போட்டியில் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு Ryan Rickelton, Suryakumar Yadav, Tilak Varma, Jasprit Bumrah, Corbin Bosch, Deepak Chahar இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. ஜிடி அணியை பொறுத்தளவுக்கு Sai Sudharsan, Jos Buttler, Shahrukh Khan, Washington Sundar, Rashid Khan மற்றும் பிரசித் கிருஷ்ணா இவங்கெல்லாம் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்கில் சிறப்பாக செயல்படுறதுக்கான அமைப்புகள் பூரணமாக உண்டு. அதே போல் மீள் பார்வைன்னு பார்க்கும்போது இதுவரைக்கும் 55 போட்டிகள் முடிவடைந்திருக்கின்றன. 55 போட்டியில் நாம் இதுவரைக்கும் 27இல் வெற்றி பெற்றிருக்கோம். வெற்றி சதவீதம் 49ஐ தொடர்ந்து தக்க வச்சிருக்கோங்கிறத சொல்லிக்கிறேன். ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.